ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய், நம் என்ன கட்டப்பைக்கு நடுப்புற உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? நேற்று வீட்டுக்கு தேவையான நேற்று நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். அதெல்லாம் என்னென்னு நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பாருங்க. First Marigold biscuit,
Maggi வந்து செகண்ட் மேகி
நெக்ஸ்ட் வந்து நியூட்ரி சாய்ஸ்.
சாய்
எல்லாமே பெரிய பெரிய பேக்காக வாங்கிட்டாதான் ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் எது வாங்கினாலும் கொஞ்சம் பெரிய பேக்காகவே நாங்கள் வாங்கிடுவோம். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி மஸ்கா சஸ்கா. அதுக்கப்புறம் கொசுவத்தி, அகர்பத்தி ஒரு கால் கிலோ போல் நம்ம வெந்தயம் ஜீரகம் தண்ணி வீட்டில் ரெகுலராக குடிப்போம். ஸோ அதுக்காக வந்து மல்லி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி.
பத்தாறு வந்து
நெக்ஸ்ட் இது புதுசாக இருந்தது மைசூர் சாண்டல் அகர்பத்தி. எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்க்கணும்னா அதில் ஒரு ரெண்டு சாம்பிள் வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்து எக்ஸோ பார். கடுகு முடிய போகுது, அதனால் கொஞ்சோண்டு கடுகு மட்டும், மற்ற ஜாமான்லாம் இருக்குது, அதனால் கடுகு மட்டும் வாங்கிட்டு வந்தோம். அனில் கம்பு சேமியா, அதில் ஒரு ரெண்டு பேக் வாங்கிட்டு வந்தோம். மூணு வாங்கிட்டு வந்தோம், ஒன்று இன்னைக்கு அம்மா செஞ்சுட்டாங்க, அதனால் மீதி பேலன்ஸ் ரெண்டு இருக்குது. அடுத்து ஆச்சி ராகி சேமியா, அதில் ஒரு அது ஒரு மூணு பேக்
ரெண்டு மூணு பேக்.
மூணு பேக். கஸ்தூரி மேத்தி, அப்பளம் ரெண்டு பேக்கெட். டிட்டும் தமிழையும் இப்போ அப்பளத்தோட லவ்வர் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக ஒரு எப்பவுமே ஒன்று வாங்குவோம், இப்போ அவங்களுக்காக எக்ஸ்ட்ரா இன்னொரு பேக். சர்ஃப் எக்ஸல். நம்மளுக்கு என்ன வேலை, பொழுதனைக்கும் பவுடரை வாங்க வேண்டியதான், துணியை துவைக்க வேண்டியதான். ஐலைனர் ஒன்று என்னோடது முடிஞ்சிருச்சு, அதனால் டேஸ்டாரில் ஐலைனர் ஒன்று வாங்கினேன். நாகா சம்பா ரவா நல்லாயிருக்கும், இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு பேக் வாங்கியிருந்தேன், ஒன்று தான் இதில் இருக்குது, இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு ஒரு பேக் இருக்குது. அடுத்து ஐடெக்ஸ் மங்கள் சந்தூர், நம்ம குங்குமத்துக்கு பதிலாக வைப்போம்ல ஃப்ரெண்ட்ஸ் நெத்தியில், அது ஒன்று மெரூன் கலர் எடுத்துருந்தேன். எப்பயுமே நான் விம் லிக்விட் தான் வாங்குவேன். இந்த தடவை இது வந்து பை ஒன் கெட் ஒன் போட்டிருந்தாங்களா, ஸோ அதனால் இது எப்படி இருக்குன்னு வாங்கி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இந்த ஐவா பிராண்ட் வாங்கியிருந்தேன்.
என்னால் இது தூக்க முடியாது.
டிட்டு தமிழினிக்காக பூஸ்ட், ஒயிட் ட்ரெஸ் துவைக்கிறதுக்காக ரீனாலா, அடுத்து தீபம் ஏற்றுற எண்ணெய், கார்ன்ஃப்ளவர் மாவு, சிந்தால் சோப்பு ஒரு பேக், டவ் சோப்பு ஒரு பேக். இதெல்லாம் ஒரு டூ மந்த் எப்படியெல்லாம் வந்துடும். அதனால எல்லாமே இந்த மாதிரி பெரிய பேக்காகவே எடுத்துக்கிறது, சிங்கிள் சிங்கிளாக வாங்குறது இல்லை. அடுத்து சம்பா ரவா தான் ரெண்டு வாங்கினு சொன்னேன்னா அதில் இன்னொன்று. அடுத்து five litre Saffola tasty plus oil. ஒரு லிட்ரு வாங்கினா சீக்கிரம் சீக்கிரம் காலி ஆகிடுற மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த தடவை அஞ்சு லிட்ரு வாங்கி பார்க்கலாம், எத்தனை மாதம் வருது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்றத அஞ்சு லிட்ரு வாங்கியிருக்கோம். யூஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ நாள் வருது, நம்ம திரும்ப எப்போ ஆயிலெலாம் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாய்.
அவ்வளோதானா?
இதில் என்னோடய லிப்ஸ்டிக்கை காணும்.
லிப்ஸ்டிக்ஸ்லாம் எங்கே போட்டீங்க? இரு.
வீடியோ இந்த மாதிரி ரியாலிட்டியான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.
பாய்.